சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரித்தியாவுக்கும் கபிலனுக்கும் கல்யாணத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா வர்மா வந்து கல்யாணத்துக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சிவா தன்னுடைய மகன் அப்படின்னு கபிலனோட அப்பா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது இந்த கல்யாணத்தில் வந்து பார்த்தோம்னா அயலிக்கு சுத்தமாக இஷ்டமே இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கபிலன் வந்து யார் அப்படிங்கிறது அதாவது உண்மையிலே அவங்க தெரியாது. கபிலன் தான் எக்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உண்மையை அவங்க எப்போ கண்டுபிடிக்க போகிறாங்க. வர்மா அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அயலி யாருங்கிறத வர்மாவும் தெரிஞ்சுக்கிட்டுதாங்களா என சிவாவும் அயலியும் பேசும்போது வர்மாவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவோட பர்ஸு வந்து பார்த்தோம்னா அவங்க கபிலனோட அப்பா கையில் கிடைக்குது. அப்போ அந்த பர்ஸை வந்து அவங்க பிரித்து பார்க்கும்போது அவங்க அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சிவாவோட அம்மாவை பார்த்ததுமே தன்னுடைய மனைவியாச்சுது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது சிவா வந்து தன்னுடைய பர்ஸை காணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும் அப்போ அவங்க கையில் இருக்கிறத பார்த்துட்டு இது என்னுடைய பர்ஸ் அப்படிங்கிறாங்க. இந்த பர்ஸில் வந்து ஒரு ஃபோட்டோ இருக்குதுல்ல, அந்த அம்மா யாருன்னு சொல்லி கேட்கும்போது அது என்னுடைய அம்மா தான் அப்படின்னு சிவா சொல்லவும் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கபிலனோட அப்பா அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணியும் சிவா எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்போ சிவா வந்து தன்னுடைய அப்பானே தெரியாமையே அவங்கள ரொம்பவே நல்ல மாதிரி கவனிச்சுக்கிட்டுதாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிவா உண்மையிலேயே உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. உன்னை நான் தம்பியாக தான் நினச்சேன். ஆனால் எங்கள் சித்தப்பாவை இந்த அளவுக்கு நீ கவனிச்சுக்கிட்டதை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து நீ எங்கள் குடும்பத்தில் தான் பிறந்திருப்பியன்னு சொல்லிட்டு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே வந்து சிவா சொல்கிறாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் இந்த மாதிரிக்கு ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்கிறாரு, அதனால தான் நான் அவருக்காக வந்து அதாவது உதவி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், சரிதான் சிவா, அதாவது அடுத்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தவங்க உதவி பண்ணுறதுக்கும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தவங்க உதவி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து எங்கள் குடும்பத்தில் தான் பிறந்திருப்பியோ அப்படின்னு சொல்லுற அளவுக்கு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சுது. நான் உன்னை தம்பியான்னு சும்மா வாய் வார்த்தைக்காக சொல்லலை, உண்மையிலேயே சொல்ல போனாக்கி இந்த குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கக்கூடிய என்னோட தம்பியாக தான் நான் நினைக்கிறேன். கபிலன் எனக்கு எப்படியோ அப்படிதான் சிவா நீ அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிவாவோட அப்பா வந்து மனசுக்குள்ள நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா இந்திராணி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், சிவா வேற யாரும் கிடையாது, உன்னுடைய தம்பி தான் அப்படின்னு சொல்லவும் ஆனா அது என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்ப பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. சரி வாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும் அப்ப சிவா வந்து அவங்களை கைப்பிடிச்சு அவங்க கூட்டிட்டு வராங்க. அப்ப இந்திராணி இதை பத்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கல்யாண வேலை எல்லாமே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கூப்பிடுங்க அப்படின்னு மணமேடைக்கு கூப்பிடவும் உடனே ரெண்டு பேருமே வராங்க. வரும்போது அவங்களுக்காக முகூர்த்த புடவையும் முகூர்த்த பட்டு வேஷ்டியும் வந்து கையில கொடுக்குறாங்க. இதை நீங்க மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரித்திகா வந்து அவங்க அந்த பட்டு புடவையை வாங்கிட்டு போறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா கபிலனும் வந்து அவங்களுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஜமுனா வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேலையா இந்த கல்யாணம் நின்று போயிருமோன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் நான் பயந்துட்டேன். ஆனால் இந்த கல்யாணம் நிற்காம நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனா வந்து செல்லம்மாட்ட சொல்லிட்டு இருக்கோம். இப்போ செல்லம்மாவும் நினைக்கிறாங்க, ஆமா ஜமுனா, நீ நினைச்ச மாதிரிக்கே நீ கொஞ்ச நேரத்தில் வந்து கபிலன் வந்து ரித்தியா கழுத்துல தாலி கட்டிடுவாரு. அதுக்கு பிறகு அந்த செங்குட்டுவன் குடும்பத்துக்கே உன் பொண்ணு வந்து மருமகளா போக போறா. அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வர குடும்பம், அந்த குடும்பத்துல நம்ம வீட்டு பொண்ணு வந்து மருமகளா போறது எவ்வளவு பெரிய விஷயம். நான் கூட பயந்துட்டு தான் இருந்தேன், எங்க இந்த அயலியால இந்த கல்யாணம் நின்று போயிருமோன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். ஆனா எப்படியோ நல்ல மாதிரிக்கு இந்த கல்யாணம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா வந்து ஜமுனா கிட்ட சொல்லவும் ஜமுனா வந்து அயலியை பாக்குறாங்க. ஆமா, கொஞ்ச நேரத்துல இந்த கல்யாணத்தையே நிறுத்திருப்பா, எப்படி எப்படியோ மாப்பிள்ளையை பார்த்து என்னெல்லாமோ சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஏன் இந்த காலத்துல யாரும் பண்ணாத தப்பா என் மாப்பிள்ளை பண்ணிட்டாரு, அவர் இதுக்கு பிறகு என் பொண்ணை வந்து கண்கலங்காம வச்சு காப்பாத்துவாரு. இப்பவுமே ரித்திகா மேல அவர் எவ்வளவு உயிரா இருக்காரு, அதே மாதிரிக்கு ரித்தியாவுக்கும் கபிலன்னா உயிர் தான். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக என்னெல்லாம் இவ பண்றா அப்படின்னு சொல்லவும் ஏதோ நல்லபடியாக இந்த கல்யாணம் இது வரைக்கும் நடக்க ஆரம்பிச்சிருச்சுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்கு எதை பத்தி எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு ஜமுனா சொல்லிட்டு இருக்கவும் அப்ப செல்லம்மாவும் நினைக்கிறாங்க, நல்ல வேளையா அந்த நகை விஷயம் வந்து நம்ம தான் எடுத்து வச்சோன்னு சொல்லிக்கிட்டு இந்திராணிக்கு தெரியாம போச்சுதே, எப்படியோ அந்த நகையை வந்து காப்பாத்தி கொண்டு வந்து கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதை பத்தி மனசுக்குள்ள நினைக்கவும், என்ன செல்லம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கு அப்படிங்கும்போது, ஒன்னும் இல்லை ஜமுனா, எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்கணும் அதுதான் நினைச்சிட்டு இருந்தேன். இதே மாதிரிக்கு என் பொண்ணுக்கும் வந்து நல்ல மாதிரிக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னா எனக்கு வேற என்ன பண்ண அப்படிங்கவும், செல்லம்மா நீ கவலைப்படாத, கண்டிப்பா வந்து இதே மாதிரிக்கு நம்ம தீப்திக்கும் நல்ல ஒரு வசதியான குடும்பத்திலேருந்து மாப்பிள்ளை கிடைக்க தான் செய்ய போகுது அப்படின்னு சொல்லவும், அதான் எனக்கு வேணும், எப்படியோ என் கணவர் இல்லாமல் என் பொண்ணு இந்த அளவுக்கு நான் வளர்த்துட்டேன், என் பொண்ணுக்கும் நல்ல மாதிரிக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருச்சுன்னு எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா அயிலையும் சிவாவும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க இந்திராணி வந்து பார்க்குறாங்க, சிவாவும் அயலியும் இந்த வீட்டில் வந்து எவ்வளோ தூரம் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அப்போ வந்து பார்த்தோம்னா சிவாவோட அப்பா, அதாவது கபிலனோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ தன்னுடைய மகன் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதாவது என் பையன் எப்படிலாம் இருந்திருக்கணும், ஆனால் அவன் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருப்பான், நானும் அவன் கூட இல்லை, அதே மாதிரிக்கு என்னுடைய மனைவியும் வந்து அதாவது சிவாவோட அம்மாவும் கூட இல்லை, அப்படி இருக்கும்போது என் பையன் எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தான்னு தெரியலையே, ஆனால் இதுக்கு பிறகு அவன் கஷ்டப்படக்கூடாது, அவனை என் கூடயே வச்சுக்கணும்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் அது நடக்காத காரியமாச்சே, இந்த விஷயத்தை பற்றி நான் வந்து சொன்னோம்னா அவ்வளோதான், தேவநாயகி என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா, ஆனால் என் பையனை இன்னும் வந்து அவன் கஷ்டப்படக்கூடாது, என் கூடயே வச்சு நான் பார்க்கணுன்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், ஆனால் இந்த உண்மையெல்லாம் வந்து எப்படி நான் சொல்கிறதுக்கு இன்னும் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு அப்படின்னு அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கபிலனை தான் காட்டுறாங்க. கபிலன் வந்து அவங்க வர்மா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வர்மா கேட்குறாங்க, என்ன கபிலா எனக்கு உனக்கு கல்யாணமா, எல்லாம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நல்லபடியாக எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் சொன்ன வேலையை மட்டும் நீ செஞ்சிடவே மாட்டேல அப்படிங்கவும் உடனே கபிலனை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க வர்மா, எனக்கு ஒரு இக்கட்டான நிலைமையில பணம் கொடுத்து உதவுனது நீங்கள் தான், அதுக்காக தான் நீங்கள் சொன்ன எல்லா வேலையுமே நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன், இதுக்கு மேலேயும் நான் உங்களுக்கு செய்வேன், ஆனால் வந்து நம்ம ரெண்டு இருக்கிற டீலிங் வந்து இந்த குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது, அதுதான் என்னுடைய விஷயமே அப்படிங்கிறாங்க. நான் உன் கல்யாணத்துக்கு வரலான்னு சொல்லி நினைக்கிறேன், ஆனால் உன் கல்யாணத்துக்கு என்ன ஒரு வார்த்தை கூட நீ கூப்பிட மாட்டேங்கிய அப்படின்னு வர்மா சொல்லவும் உடனே வந்து கபிலன் சொல்கிறாங்க, என்ன வர்மா புரிஞ்சு இருந்து இந்த மாதிரிக்கு பேசுறீங்க, நீங்கள் மட்டும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா அப்புறமா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற டீலிங் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வர்மா சொல்கிறாங்க, நான் இப்படியோ வருவேன், நான் 6 வருஷத்துல உன் கல்யாணத்தை வந்து நான் பார்க்க வேண்டாமா அப்படிங்கவும் என்ன சொல்றீங்க வர்மா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அயலியை தான் காட்டுறாங்க. அயலி வந்து எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது கபிலன் வந்து யாருக்கு தெரியாமல் இப்படி மறைஞ்சிருந்து ஃபோன் பேசிட்டு இருக்குதா அவங்க கவனிக்கிறாங்க. கபிலன் யார்கிட்ட மறைஞ்சிருந்து இப்படி ஃபோன் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அயலி பக்கத்தில் வரவும் அப்போ வந்து பார்த்தோம்னா கபிலன் வந்து வர்மாவும் பேசிக்கிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. வச்சுக்கிட்டு திரும்பும்போது அயலி அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே கபிலன் என்னாச்சு அப்படிங்கும்போது நீ யாருக்கிட்ட இங்கே நின்று பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு அங்கேருந்து போயிருந்தாங்க கபிலன். அப்போ அயலி வந்து நினைக்கிறாங்க, அந்த கபிலன் கண்டிப்பாக அவன் திருந்திருக்க மாட்டான், ஆனால் வந்து என் தங்கச்சிக்கு வேற என்ன பண்ணுறதுக்கு வேற வழி இல்லாமல் இவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வர்மாவை தான் காட்டுறாங்க. வர்மா வந்து அவங்க வந்து அதாவது தாடியெல்லாம் ஒட்டிட்டு சிங்கு மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு வராங்க. அப்போ அயலியை கிராஸ் பண்ணி அவங்க போகவும் அயலியும் வர்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ அயலி பார்க்குறாங்க, என்னது இவர் இந்த மாதிரிக்கு வந்திருக்கிறாரு, இவரை பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருக்குது, இவர் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அதே மாதிரிக்கு வர்மாவும் பார்க்குறாங்க, என்னது இந்த பொண்ணை பார்த்தைக்கு நம்மளுக்குள்ள ஏதோ ஒன்று தோணுது, ஆனால் என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவும் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வர்மா போய் உட்காருதாங்க. அப்போ அயில அவங்களுக்கு கொண்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கவும் அப்போ வர்மாவும் அயிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே வந்து வர்மா வந்து கேட்குறாங்க, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை உங்களை வந்து நான் எங்கேயோ பார்த்த மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு அயலி சொல்லவும் என்னை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது, நான் வந்து வெளியூர்லேருந்து நான் இன்னைக்கு தான் கல்யாணத்துக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்படியான்னு சொல்லிட்டு அயலி கேட்குறாங்க. அப்போ மணமேடைக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து அவங்க அலங்காரம்லாம் பண்ணிட்டு வரவும் உடனே இந்திராணி வந்து பார்த்தோம்னா கபிலனோட அப்பா அம்மா இந்திராணி எல்லாரும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போகும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பார்த்தோம்னா அவங்க சிவாவை கூப்பிடுறாங்க. உடனே சிவாவும் வரவும் என்ன சிவா நீ மட்டும் வந்திருக்கிற அயலையும் கூப்பிடு அப்படிங்கவும் இப்போ அயலையும் பக்கத்தில் வராங்க. இப்போ எங்களை ஃபோட்டோ எடுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சிவா என்னக்கா எங்களையும் சேர்த்து ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா நீ என் தம்பி அவ தம்பியோட ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. இப்படி சிவாவை தன்னுடைய தம்பி அப்படின்னு இந்திராணி சொல்லவும் சிவாவோட அப்பா வந்து அதை பார்த்துட்டு கண் கலங்குறாங்க. அடுத்து என்ன நடக்கு பார்க்க.